மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். மோடியும் மோடியினுடைய கட்சியும் சேர்ந்து நடத்தக்கூடிய இமாலய ஊழல்களை, கொள்ளைகளை அவர்களுடைய அதிகாரத்தை வைத்து மறைக்க முடியும். அதே மாதிரி இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கலவரங்களை, மக்கள் விரோத செயல்களை அதிகாரத்தை வைத்து அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலை, நாங்கள் எதுவும் தெரிஞ்சுக்கல அப்படின்னு வேணால் சொல்ல முடியும். இவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தார், அது கொடுப்பா, அதுக்குனுடைய ஏதாவது அவர் படித்தார் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறத கூட அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அது இல்லை அப்படிங்கிறது மாதிரிலாம் ஏதாவது ஒன்று பண்ணிட முடியும். ஆனால் எல்லாத்தையும் மறைச்சிட முடியுமா? முடியாது. உலகளாவிய ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் ஒன்று வெளிவந்திருக்கு. அதுவும் நம்முடைய இந்தியாவை குறித்து. மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஏறத்தாழ பதினொன்று வருடங்கள் ஆகுது. இந்த பதினொன்று வருடங்களில் இந்தியாவில் நடைபெற்று வரக்கூடிய தேர்தல்கள் அனைத்துமே ஜனநாயகபூர்வமாக இல்லை, உண்மைத்தன்மையோடு இல்லை, அதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை ஒரு உலகளாவிய அமைப்பு இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. அதில் உலகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தொன்பது நாடுகளில் இந்தியாவுடைய இடம் எவ்வளவு தெரியுமா? நூற்றி ஐந்தாவது இடம். நல்லா கேட்டுங்க. உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு நம்முடைய நாடு. நம்ம நாட்டில் நடைபெறக்கூடிய தேர்தல் ஜனநாயகபூர்வமாக இல்லை, உண்மைத்தன்மையோடு இல்லை அப்படிங்கிற தகவலை அவர்கள் சொல்கிறார்கள். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கிறோங்கிறத பாருங்க. இந்தியா அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் எது? தேர்தலில் வாக்களிப்பது இல்லையா? வாக்கு தான் நம்முடைய மிகப்பெரிய ஆயுதம். ஜனநாயக நாட்டில் மிகப்பெரிய ஆயுதம், மக்களுடைய குடிமகனுடைய ஆயுதம் அப்படிங்கிறது வாக்கு செலுத்துவது என்பது, தேர்தல் என்பது. தேர்தலுங்கிறது ஒரு திருவிழா இல்லையா? நமக்கு பிடிக்காதவங்களை வெளியேற்றுறதுக்கும் நமக்கு பிடிச்சவங்களை உள்ளே கொண்டு வர்றதுக்குமான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் அப்படி நடத்தக்கூடிய தேர்தல் நிகழ்வு உண்மைத்தன்மையாக இல்லை, ஜனநாயகபூர்வமாக இல்லை அப்படிங்கிற தகவலை அவங்க சொல்றாங்க. நேற்றை கூட உங்களுக்கு தெரியும், கபில் சிபில் இல்லையா, இன்றைக்கு சமாஜ்வாடி கட்சியினுடைய உறுப்பு, ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடியவர், மூத்த வழக்கறிஞர். அவர் என்ன சொல்றாருன்னா, வாக்கு எந்திரங்கள், தேர்தல் ஆணையம் இது போன்ற விஷயங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எல்லாரும் ஒன்று திரண்டு போராட வேண்டிய காலகட்டம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க, இல்லாமல் இருந்தால் பெரிய ஆபத்து நமக்கு, இது இப்படியே இருந்ததுன்னா அது நம்ம நம்முடைய கைமீறி போயிடும் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எச்சரிக்கை செய்கிறார் இல்லையா? இது மட்டுமல்ல, தேர்தல் ஜனநாயகபூர்வமாக நடக்கலை, அதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கிறது இல்லை, பத்திரிகை சுதந்திரம், ஊடக சுதந்திரம், கருத்து சுதந்திரம், அதில் நூற்றி எழுபத்தொன்பது இடங்களில் இந்தியாவினுடைய இடம் அப்படிங்கிறது நூற்றி இருபத்தி ஓராவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது இன்றைக்கு நம்முடைய பக்கத்துலலாம் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் மாதிரியான நாடுகளில் இருக்கக்கூடிய அளவிற்கு கருத்து சுதந்திரம் மிக மிக மோசமாக இந்தியாவில் இருக்கிறது. எதையும் வெளிப்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வெளி இங்கே இல்லை. அதை வந்து இவங்க அதிகாரத்தை வைத்து இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியையும் அவர்கள் சொல்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி இந்தியாவில் மோடியினுடைய ஆட்சியில் இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது மிகவும் கீழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஜனநாயகம் ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆகும்போது அங்கே சர்வாதிகாரம் வரும் இல்லையா? சோஷலிசம் எப்போது இல்லாமல் ஆகப்படுகிறதோ அப்போது அந்த இடத்தில் சர்வாதிகாரம் நிறுவப்படும். சர்வாதிகாரம் நிறுவினால் என்னவாகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அதற்குத்தான் திட்டம் போட்டு ஆர்எஸ்எஸ் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது. மோடி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு நபரை வைத்து, ஒரு ஒரு bjp என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு ஆர்எஸ்எஸ் காய் நகர்த்தி கொண்டிருப்பது என்பதே முழுக்க முழுக்க ஜனநாயகபூர்வமாக உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பதை மாற்றி அதை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்றுவதற்கான முயற்சி. அதற்கான எல்லா திட்டங்களையும் கடந்த பதினோரு வருடங்களாக அவர்கள் செய்து வருகிறார்கள். அது உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ரிப்போர்ட் சொல்லக்கூடிய அதிர்ச்சி தகவல். அப்போது இன்னும் கூடுதலாக இன்றைக்கி நமக்கு தெரியும், இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறதுக்காக எல்லாம் தமிழ்நாடு, கேரளம் உட்பட தென்னிந்திய மாநிலங்கள், சில வட இந்திய மாநிலங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மிக முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. இது பல்வேறு விஷயங்களுக்கு இந்த ஒற்றுமை தேவைப்படுகிறதுங்கிறதா முக்கியம். அப்படின்னா தான் இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதா நம்ம யோசிக்க வேண்டியது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.